அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் ஸ்தலம் சிவன் ஸ்தலம்தான். மூலவர் குற்றம் பொறுத்தநாதர். இவர் அபராத சமேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். தாயார் கோல்வளை நாயகி. இவள் விசித்திர வளையாம்பிகை என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். தல விருட்சம் கொடி முல்லை. தீர்த்தம் சூரிய புஷ்கர்ணி, பொற்றாமரை, இந்திர தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள தலைஞாயிறு என்று ஊரில் அமைய பெற்றுள்ளது இந்த ஸ்தலம். இந்த ஊரின் புராண பெயர் திருக்கருப்பறியலூர் என்றும் கர்மநாசபுரம் என்றும் மேலேக்காளி என்றும் அழைக்கப்படுகிறது. சரி, இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு ஸ்தல வரலாறு இரண்டாக உண்டு. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். ராவணனின் மகன் மேகநாதன் இந்திரனை போரில் வென்றதால் இவனுக்கு இந்திரஜித் என்ற பெயர் ஏற்பட்டது. ஒரு முறை இந்திரஜித் வானத்தில் புஷ்பக விமானம் மூலம் பறந்து கொண்டிருந்தான். வழியில் விமானம் தடைப்பற்று நின்றது. கீழே பார்த்தபோது சிவாலயத்தின் மீது பறந்ததை உணர்ந்தான். இதனால் இந்த தடை ஏற்பட்டது என அறிந்து வருந்திய இந்திரஜித் இந்த ஸ்தல தீர்த்தத்தில் நீராடி இறைவனை பூஜித்தான். இவனது கவலை நீங்கி விமானம் மறுபடியும் பறக்க தயாரானது. இப்படிப்பட்ட அற்புத லிங்கத்தை இலங்கைக்கு கொண்டு செல்ல முயன்றான். ஆனால் லிங்கத்தின் பாரம் தாங்க முடியாமல் போனதால் மயங்கி விழுந்தான். இந்த செய்தியை கேட்ட ராவணன் இந்த ஸ்தல சிவனின் திருவடியில் விழுந்து தன் மகனின் குற்றத்தை பொறுத்தருளுமாறு வேண்டினான். இறைவனும் அருள் செய்தார். எனவே இந்த ஸ்தல இறைவனுக்கு குற்றம் பொறுத்த நாதர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. சரி, இன்னொரு மற்றும் ஒரு வரலாறு என்ன பார்க்கலாம். ஒரு முறை இந்திரன் இருமாப்புடன் கயலுக்கு சென்றான். அப்போது இறைவர் பூத வடிவாய் அவன் முன் தோன்றினார். இந்திரன் இறைவன் என்று அறியாமல் அவர் மீது வஜ்ராயுதத்தை எறிந்தான். அதன் பின் இறைவர் என்று அறிந்து தன் பிழையை பொறுத்தருளுமாறு வேண்டினான். இறைவனும் இந்திரனின் குற்றத்தை பொறுத்தருள செய்தமையால் குற்றம் பொறுத்த நாதர் என்ற இந்த ஸ்தல இறைவனுக்கு ஏற்பட்டது திருநாமம். சரி, இந்த ஸ்தலத்தோட சிறப்புகள்லாம் என்ன பார்க்கலாம். விசித்ராங்கன் என்ற மன்னன் தன் மனைவி சுசிலையுடன் குழந்தை பாக்கியம் வேண்டி இங்கு வந்து வழிபாடு செய்தான். இறைவன் அருளால் அவனுக்கு குழந்தை பிறந்தது. இதனால் மகிழ்ந்த மன்னன் இந்த திருக்கோவிலை அழகுற கட்டினான் என்பது புராண வரலாறில் குறிப்பிட்டுள்ளது. சூரிய பகவான் இந்த ஸ்தலத்தில் வழிபட்டதால் இந்த ஊருக்கு தலைஞாயிறு என்ற பெயர் தற்போது வழங்கப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் செய்யும் அரண் செயல்கள் ஒன்றுக்கு பத்தாக பெருகும் என்பதே பிரம்மன் வசிஷ்டருக்கு கூறினார். அதனால் வசிஷ்டர் இங்கு லிங்கம் அமைத்து வழிபட்டு மெய்ஞானம் பெற்றார் என்ற புராண குறிப்பு உண்டு.
எழுபத்தி ரெண்டு மகரிஷிகள் இங்கு வழிபாடு செய்து முக்தி பெற்றுள்ளனர். இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபடுபவர்கள் அடுத்த ஜென்மத்தில் தாயின் கருவில் தங்க மாட்டார்கள். அதாவது அவர்களுக்கு அடுத்த ஜென்மம் கிடையாது, சிவனின் பாதத்தில் சேர்ந்து விடுவார்கள் என்பது ஐதீகம். எனவேதான் இந்த ஊருக்கு புராண பெயர் திருக்கருப்பறியலூர் என்றும் வழங்கப்படுகிறது. சரி, மற்றும் ஒரு சிறப்பு என்ன? ஹனுமன் தோஷம் நீங்கிய ஸ்தலம் என்ற சிறப்பு உண்டு. அதற்குரிய கதை பார்க்கலாம். ராவண யுத்தத்தில் ராவணனை கொன்ற தோஷம் நீங்க ராமர் சிவபூஜை செய்ய நினைத்தார். எனவே ஹனுமனிடம் இரண்டு நாளிகைக்குள் ஒரு சிவலிங்கம் கொண்டு வா என்றார். உத்தரவை ஏற்ற ஹனுமன் வடதிசை நோக்கி சென்றார். குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஹனுமன் வராததால் ராமர் மணலால் லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவரது பிரம்மஹஸ்தி தோஷமும் நீங்கியது. ராமர் பூஜை செய்த ஸ்தலம் என்று ராமேஸ்வரம் என்று ஆனது. தான் வருவதற்குள் லிங்கம் பிரதிஷ்டை செய்ததை அறிந்த ஹனுமன் வருந்தினான். அத்துடன் அந்த லிங்கத்தை தன் வாளினால் கட்டி இழுத்தான். ஆனால் முடியவில்லை. இப்படி செய்ததால் ஹனுமனுக்கு சிவ அபராதம் ஏற்பட்டது. சிவனை குறித்து தவம் இருந்தால் சிவ அபராதம் நீங்கும் என ராமர் ஹனுமனுக்கு யோசனை கூறினார். ஹனுமனும் அவ்வாறே செய்ய சிவன் அவர் முன் தோன்றி, ஹனுமனே, நீ தலைஞாயிறு சென்று வழிபாடு செய்தால் இந்த தோஷம் நீங்கும் என அருள் பாலித்தார். ஹனுமனும் அதன்படி தலைஞாயிறு உள்ள இந்த ஸ்தலத்திற்கு வந்து வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார். அதன் பிறகு சிவனின் கருணைக்கு வியந்து இந்த ஸ்தலத்தின் வடகிழக்கில் தன் பெயரால் ஒரு லிங்கம் அமைத்து அதை வழிபாடு செய்ய ஆரம்பித்தார். அந்த ஸ்தலம் தற்போது திருக்குரக்கா என வழங்கப்படுகிறது. சரி, இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும் பார்க்கலாம். மூலவர் குற்றம் பொறுத்தநாதர் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கியும் அம்பாள் கோல்வளை நாயகி தெற்கு நோக்கியும் காட்சி தருகின்றன. கருவறை சுற்று பிரகாரத்தில் விநாயகர், லிங்கோத்பவர், துர்க்கை மற்றும் பிரம்மா அருள் பாலிக்கின்றனர். வெளிப்பிரகாரத்தில் சீர்காழியில் இருப்பது போல உயர்ந்த தனிக்கோவிலாக சட்டைநாத சன்னதி அமைய பெற்றுள்ளது. மேலேறி சென்று தோணிப்பறை தரிசித்து அதற்கும் மேலே சென்று சட்டைநாதரை தரிசிக்க செங்குத்தான மரப்படிகளை ஏற வேண்டும். அதே அமைப்பு இந்த ஸ்தலத்திலும் உண்டு. அந்த சீர்காழியில் எப்படி அம்பாளும் ஈஸ்வரனும் தோணியப்பர் பெரியநாயகி என்று அழைக்கப்படுகிறார்களோ அதே போல இந்த ஸ்தலத்தில் உள்ள அம்பாள் கர்ப்பநான பரமேஸ்வரி என்றும் ஈஸ்வரன் கர்ப்பநான பரமேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஸ்தல மரமான கொடி முல்லை லிங்கோத்பவருக்கு எதிரில் காணப்படுகிறது. கொடி என்பது ஒரு வகை முல்லை. முல்லையே தலவிருட்சமாக பெற்ற கோவில். அதனால் இந்த ஸ்தலத்திற்கு கொடி கோவில் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சீர்காழிக்கு மேற்கில் இந்த ஸ்தலம் அமைய பெற்றுள்ளதால் மேலைக்காளி என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. ஆதித்யபுரி என்ற இந்த ஸ்தலமும் அழைக்கப்படுகிறது. சுந்தரர் தனது பதிகத்தில் இக்கோவிலை கொடி கோவில் என்று ஒவ்வொரு பாடலிலும் குறிப்பிட்டுள்ளார். இறைவன் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இந்த ஸ்தலம் இருபத்தி ஏழாவது ஸ்தலமாக தேவார ஸ்தலமாக அமைய பெற்றுள்ளது. தனி சிறப்பு வாய்ந்தது. சரி, இந்த கோவில் நடை காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும் நடை திறந்திருக்கும். இந்த கோவில் அமைந்துள்ள இடம் திருப்ப வைத்தீஸ்வரன் கோவிலிருந்து திருப்பனந்தாள் சாலையில் தலைஞாயிறு என்று கை காட்டியுள்ள இடத்தில் வலதுபுறம் பிரிந்து செல்லும் சாலையில் சென்றால் இந்த ஸ்தலத்தை நாம் அடையலாம். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அது மட்டும் இல்ல, இன்னொரு வழியும் இருக்கு. மயிலாடுதுறை டு மணல்மேடு சாலையில் அமைந்துள்ள பட்டவர்த்தி என்ற சிற்றூரில் இருந்து வடகிழக்கே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் உள்ளது. நாமும் இந்த ஸ்தலத்தில் உள்ள இறைவனையும் இறைவியும் தரிசனம் செய்வோம். அவர்களின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.